வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் உங்கள் அஸ்ட்ரோ gomathimaவின் அன்பான இனிய வணக்கம். இந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு கிரகமும் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து ராசியை பொறுத்து அதனுடைய பலன் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிரன் ஒவ்வொரு ராசியில இருந்தால் எந்த மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு சுக்கிரன் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சுக்கிரன் இருந்தால் இது வந்து பார்த்தீங்கன்னா அனுபவத்தின் மூலமாக சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். மேஷத்தில் சுக்கிரன் இருந்தால் எல்லா விஷயத்திலையுமே அவங்க அவசரப்படுவாங்க. இவங்களுக்கு வந்து போகம் அதிகமாக இருக்கும். காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான கோபம் தான் முதல்ல இருக்கும். ஏன்னா ராசியிலேயே வந்து சுக்கிரன் இருந்தால், மேச ராசியில், அதாவது மேஷத்தில் சுக்கிரன் இருந்தால் அந்த சுக்கிரன் செவ்வாய் அப்படிங்கிறப்ப என்னன்னா கோபம், அதாவது காதலில் கோபம் இருக்கும். காதலி காதலன் அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க. அளவுக்கு அதிகமான அந்த போக தூண்டுதல் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதாவது எரிச்சலோடு செயல்படக்கூடியது சுக்கிரன் இந்த மேஷத்தில் இருந்தால் மட்டும். இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை இளம் சிவப்பு கலரில் பூ வச்சு செவ்வாய், அதாவது செவ்வாய் உட கிரகத்துக்கு உண்டான முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் இந்த இளம் சிவப்பு பூ வச்சு வழிபாடு பண்ணி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிரனானது உங்களுடைய ராசியில் உங்களுடைய மேஷத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.